கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சென்னையில் உள்ள thaveka தலைமை அலுவலகத்திற்கு வர உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்றைய தினம் நேரில் விசாரணை நடைபெறும் என தெரிகிறது. தமிழகத்தை உலுக்கிய பெரும் நிகழ்வாக இன்றளவு வழி குறையாமல் கரூர் சம்பவம் இருக்கிறது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி tamilaga vetri kazhagaத்தின் தலைவர் விஜய் நடத்திய மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் மூச்சு திணறியும் மிதிப்பட்டும் 41 பேர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பல்வேறு தரப்பினரும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்கினர். ஆனால் பாதுகாப்பு காரணங்களை கருதி thaveka தலைவர் விஜய் நேரில் செல்லவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சென்னைக்கு வரவழைத்து ஆறுதல் கூறினார். அவர்களின் மன்னிப்பு கேட்டதுடன் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்தில் ஒருவராக பயணிக்க இருப்பதாக கண்ணீருடன் தெரிவித்தார். அந்த குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து தருவதாக உறுதி அளித்தார். மறுபுறம் கரூர் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரித்து வருகிறது. முன்னதாக தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. ஆனால் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையில் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையிலான குழுவின் மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடத்தப்படும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முதல் கட்டமாக சம்பவம் நடந்த இடத்தில் விசாரணை நடத்தினர். காயமடைந்தவர்கள், வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் என 306 பேருக்கு சிபிஐ சமன் அனுப்பியுள்ளது. அதில் 15 பேரிடம் விசாரணை நடைபெற்றது. கரூரில் thaveka தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்களிடமும் விசாரணை நடத்த உள்ளது. இந்நிலையில் இன்றைய தினம் நவம்பர் 3, 2025 சென்னை பனையூரில் உள்ள thaveka கட்சி அலுவலகத்தில் நேரில் வந்து விசாரிக்க சிபிஐ திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியிருக்கும் சிபிஐ அதிகாரிகள் முன்பு இதுவரை சம்மன் பெற்ற 15க்கும் மேற்பட்டோர் ஆஜராகியிருந்தனர். வேலுச்சாமிபுரம் பகுதியை சேர்ந்த வியாபாரிகள் 5 பேர் இன்று விசாரணைக்கு ஆஜராகியுள்ளனர். விசாரணைக்கு இன்று மேலும் சிலர் வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பனையூர் அலுவலகத்தில் வைத்து thaveka நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்தப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் கூட்ட நெரிசல் நிகழ்வின் பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகள் பனையூர் அலுவலகத்தில் தான் இருக்கின்றன. இவற்றை பெறுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என தெரிகிறது. thaveka தலைவர் விஜய் கரூர் நிகழ்விற்கு பின்னர் பெரிதாக தலை காட்டாமல் இருந்தார். இது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வரை சென்று சிபிஐ விசாரணையை பெற்றுள்ளனர். இதையொட்டி நீதி வெல்லும் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தது கவனிக்கத்தக்கது. எனவே சிபிஐ விசாரணை மூலம் குற்றவாளிகள் யார் என்பது தெரிய வரும் என நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். சிபிஐ விசாரணை துரிதமாக நடந்து வரக்கூடிய சூழலில் thaveka கட்சியினுடைய தற்போதைய நிலை குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க.